ஜெயலலிதாவுக்கு ஃபேவரான செய்தி அப்படி தான் இது வந்து. ஏன்னா நான் பாப்பாத்தி தான், ஆனால் எல்லாருக்குமானவ, நான் எல்லாமே கறியும் சாப்பிடுவேன், எல்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து எல்லாருக்குமானவ நான் அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மாவை கொண்டு போய் நம்ம மக்கள்கிட்ட சேர்க்கிறோன்னு நாங்கள் நினச்சோம். அது இப்படி எதிர்மறையாக வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் இது நடந்து கொஞ்ச நாளில் தந்தி டிவி தான், தந்தி டிவிக்கு தினகரன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அந்த அம்மா அந்த வீடியோலாம் வந்தது, அந்த படம் வந்து போட்டாங்க. இந்த கொடநாட்டில் அந்த போட்டிங்லாம் போவாங்க அந்த அம்மா கவுனை போட்டு, அதெல்லாம் பின்னாடி பேக்ட்ராப் இருக்கும். இவர் பேட்டி கொடுப்பாரு, உங்களுக்கு தெரியாது அம்மா வந்து நல்லா கறி சாப்பிடுவாங்க, அவங்க வந்து நல்லா கறி சமைப்பாங்க, இது சாப்பிட்றதுக்குன்னு அம்மா வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுக்கு அன்னைக்கு சனிக்கிழமையாக இருந்தாலும் வியாழன் சனியும் நாங்கள் சாப்பிட மாட்டோம், அந்த நாள் வருவாங்க, அந்த நாள் நாங்கள் சாப்பிடலன்னு எங்களை திட்டுவாங்க, ஏ நானே சாப்பிட்றேன் நீ சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்னு கறியை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு தினகரன் தந்தி டிவியில் தருவார்.
கறி சாப்பிடுவாங்க.
அப்போ தான் சொன்னேன், இதை தாண்டா நாங்கள் அன்னைக்கு சொன்னோம்.